வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சேனலில் சொல்ல மாதிரியே தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆயிரம் தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கவில்லை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் அப்படின்ட்டு விலை மாற்றமின்றி காணப்படுது. வெள்ளியோட விலையில ஒரு கிராம் விலையிலும் அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக தான் நீடிக்குது. இதனால வெள்ளியோட விலை மீண்டும் நம்மளுக்கு ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி பத்தாக காணப்படுற ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு நூற்றி இருபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரம் விலை சரிந்து காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயாகவும் பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் மேலும் நீடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி பதினைந்து ரூபாயும் சவரனுக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படவில்லை. இந்த கடும் சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பதினைந்தாம் எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து நூற்றி ஐம்பதாக காணப்படுது. நேற்று எழுபத்தி மூன்றாயிரத்தில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்கு. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை நம்ம சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.